ஹலோ நண்பர்களே, welcome back to Ananda Priya Home vlogs. இந்த சூப்பர் அண்ட் எம்மியான கூழ் எப்படி செய்யலாம், சம்மருக்கு இதமாக எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் ஒரு 3 குழிக்கரண்டி அளவுக்கு கேழ்வரகு மாவுங்க வீட்டில் அரைச்சது தான். இதை வந்துட்டு ஃபர்ஸ்ட் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இதில் வந்துட்டு பச்சை தண்ணி ஊற்றி நல்லா வந்து கட்டி இல்லாத அளவுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டு தண்ணி விட்டு நல்லா வந்து கரைச்சி எடுத்துக்கலாங்க. கூழ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சம்மருக்கு குடித்தோம் அப்படின்னா நமக்கு வந்து உடலுக்கு வந்து நல்லா குளிர்ச்சி தரும். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த ராகியில் வந்து நிறைய அயன் கண்டென்ட் இருக்கு. பட் ஆனால் கொஞ்சம் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, அந்த டயபெட்டிஸ்ல இருக்கிறவங்க கூழாக குடிக்கிறது அட்வைசபிள் கிடையாது. அதை வந்துட்டு அடையாவோ இல்லை தோசையாவோ இல்லை புட்டாவோ கொழுக்கட்டையாவோ செஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து தண்ணியை நல்லா வந்து கொதிக்க வச்சுக்குங்க. இந்த 3 குழிக்கரண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு 3 பெரிய கிளாஸ், அதாவது ஜக் அளவுக்கு வந்துட்டு தண்ணி விட்டுருக்குங்க. தண்ணி அதிகமாக இருந்தால் கூட ஒன்றுமே பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் வந்து கரைச்சி வச்சிருக்கிற இந்த கரைசலையும் எடுத்து அதில் போட்டு நல்லா வந்து குக் ஆகி வரணுங்க. அந்த கலர் வந்து நல்லா உங்களுக்கு ஃபேட் ஆகி இந்த மாதிரி சூப்பராக திக்காக வந்துடும். இந்த கன்சிஸ்டன்சியில் நம்ம இறக்கிக்கலாம். நல்லா பெரிய பாத்திரத்தில் செஞ்சீங்க அப்படின்னா நமக்கு அடியிலலாம் இந்த மாதிரி ஒட்டாமல் நல்லா சூப்பராக இந்த மாதிரி வந்துடும். ஸோ இப்போ பாருங்க, சூப்பரான கூழ் ரெடி ஆயிடுச்சு. ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு வாரத்துக்கு தேவையான கூழ் தாங்க ரெடி பண்ணி வச்சிருந்தேன். இது வந்துட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டு டெய்லியும் தேவையான அளவுக்கு வந்துட்டு எடுத்து எடுத்து நம்ம போட்டு செஞ்சுக்கலாம். இதுக்கு வந்து கருவாட்டு குழம்பு, அப்படி இல்லைன்னா வந்துட்டு மீன் குழம்பு, அப்புறம் வந்துட்டு இந்த கார குழம்புக்குலாம் சூப்பராக இருக்கும். வத்தல் அப்பளமும் இன்னைக்கு பொரிச்சு வச்சிருக்கேன். லக்கிலி கொஞ்சமாக பழைய சாதம் இருந்தது. ஸோ அதை வந்துட்டு நல்லா வடிகட்டி அது கூட வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தயிர் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு 2 குழிக்கரண்டி அளவுக்கு இந்த ராகியை எடுத்து போட்டு நல்லா வந்துட்டு உப்பும் சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து ஆனியனும் சேர்த்து நல்லா கரைச்சிட்டு நம்ம குடித்தோம் அப்படின்னா இதை அடிச்சுக்கிறதுக்கு வேற இதுவே இல்லைங்க. ரெண்டாவது வந்து சைட் டிஷ்ஷும் வந்து நல்லா சூப்பராக இன்னைக்கு ரெடியாக இருந்தது இல்லையா? ஸோ அதனால வந்துட்டு இன்னைக்கு மட்டன் செஞ்சிருந்தேன். ஸோ அந்த மட்டன், அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சமாக வந்துட்டு மோர் மிளகா, அப்புறம் வீட்டில் வறுத்த கொத்தரங்காய் வத்தல், அதுக்கப்புறம் கிள்ளு வத்தல் எல்லாமே வச்சு சூப்பராக வந்து இன்னைக்கு கூழ் வந்து குடிச்சாச்சுங்க. நீங்களும் இந்த மாதிரி ஒரு எம்மியான கூழ் வந்துட்டு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கு அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நான் லாஸ்ட் வீக் ஃபுல்லாவே என்னுடைய லஞ்ச் பாக்ஸ்க்கு வந்துட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கூழ் தான் எடுத்துட்டு போயிருந்தேன். கூழ் வந்துட்டு தீர்ந்தும் போயிடுச்சு. மறுபடியும் வந்து ஒரு செட்டு வந்து செய்யணுங்க. ஸோ நீங்களும் வந்து செஞ்சு பாருங்க. நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறேன். இணைந்திருங்கள்.